Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து ஓணம் ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி பண்ணிடலாம். இதுக்கு பீட்ரூட்டை நல்லா தோலை நீக்கிட்டு நல்லா துருவி இதே மாதிரி கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கலாம். பச்சடிக்கு வந்து மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் 4 ஸ்பூன் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் நம்ம ஸ்மூத்தாக அரைச்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம துருவணும்ல பீட்ரூட், இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். பீட்ரூட் வந்து நம்ம நைஸாக துருவி இருக்கிறதுனால சீக்கிரம் வந்துடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் வேக வச்சாலே போதும். நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து வந்துடும். மூடி வச்சுருங்க. பாருங்கள், பீட்ரூட் வந்து நமக்கு நல்லா குழஞ்சி வந்து வந்திருக்கு. இதே மாதிரி வந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்கும் பச்சடி. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல தேங்காய், இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய், இஞ்சி, ஜீரகம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதை வந்து ஒரு நிமிஷம் அந்த பீட்ரூட் கூட கிண்டி விட்டுக்கலாம். மசால் போட்டு இந்த அளவுக்கு கிண்டி விட்ட உடனே 3 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. கட்டியான தயிர் எடுத்துக்கலாம். தயிர் ஆட் பண்ண உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பீட்ரூட் பச்சடி ரெடியாக இருக்குது பாருங்கள். இது வந்து ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து ஓணம் ஸ்பெஷல். ஓணம் சாப்பாட்டில் மெயினாக இந்த பீட்ரூட் பச்சடி இருக்கும். இதை நம்ம இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா பொட்டினோடனே வத்தல் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கேரளா ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி ரெடியாக இருக்குது. இதை வந்து தாளித்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான பீட்ரூட் பச்சடி, ஹெல்த்தியான பீட்ரூட் பச்சடி இது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேஸ்டியான ஓணம் ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.